இங்கு கலந்து கொண்ட அத்தனை பேருமே விஜய் நேரில் பார்க்கணும், பக்கத்தில் பார்க்கணும். கர்ப்பிணி பெண் உயிரிழந்திருக்கிறார், கை குழந்தையோடு ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், 19 பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். விஜய்க்கே அரசியல் தெரியாது. என்ன ரசிகனுக்கு அரசியல், புஷியானதுக்கு அரசியல் தெரியாது. இல்லை, நீ அரசியல் நீ சூடு பிடிக்கத்தான் செய்யும். ஏன்னா இப்படியே கூட்டம் நடக்கணும், இப்படியே பிரேக்கிங் நியூஸ் ஆகணும். ஏன்னா விஜய் கிளம்பிட்டாலே அன்னைக்கு பூரா அதான் செய்யும். பத்திரிகையாளர்களை கையாளக்கூடிய அரசியல் அறிவு தனக்கு இல்லைன்னு பயப்படுறார். அதான் காரணம்.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயின் சுற்றுப்பயணத்துல ஏற்பட்ட கோர விபத்துன்னு சொல்றதா இல்ல சதின்னு சொல்றதா என்னன்னு தெரியல. 40 உயிர்கள் போயிருக்கு. விஜய் மேல பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சம்பவம் அங்க நிகழ காரணம் என்ன?
அந்த இடம்தான் வேலுச்சாமிபுரம். இது அதிகபட்சம் 5000 பேர் மட்டுமே கூட முடியும். இதில் அதிகபட்சம் 10,000 பேர் திரண்டால் திக்குமுக்காடி. இந்த இடம் அரசு, அதாவது எஸ்பி புஸ்ஸி ஆனந்த் இந்த இடத்தை ஒரு ஆய்வு செய்திருக்கிறார். மாவட்ட செயலாளர் அனுமதி கேட்டிருக்கார் லெட்டர் பேடில், நாங்கள் 10,000 பேர் கூடுவோம், இப்படி இந்த இடத்திற்கான அனுமதி வாங்கியிருக்காங்க. இந்த இடம் ஒதுக்க முடியாது, இவர்கள் கேட்கிற இடத்தை ஒதுக்க முடியாது. எங்க முப்பெரும் விழா நடந்த மதுரை பைபாஸ் சாலை, வெங்கமேடு, இப்படி இவர்கள் கேட்ட இடம் ஒரு 20,000 30,000 பேர் கூடக்கூடிய இடம். இந்த இடங்களில் அனுமதி தர காவல்துறை மறுத்து வேலுச்சாமிபுரம் அனுமதி கொடுக்கப்பட்டது. அப்போ காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, இந்த வேலுச்சாமிபுரத்தில் தான் விஜய் கூட்டம் நடத்தணும். இதுக்குள்ள சட்டம் ஒழுங்கு இருக்கு, எஸ்பி, அதே போல இதுக்குள்ள அரசியலும் இருக்கு. பரந்த இடத்துல முப்பெரும் விழாவை விட அதிகமாக கூட்டம் கூடுனா ஸ்டாலினை செந்தில் பாலாஜியை விரட்டுவார். என்ன நடக்குது சேலத்தில்? நம்ம கரூரில் நம்ம கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் அங்கு கூட்டப்படுகிறது எப்படின்னு கேட்பார். அப்போ விஜயுடைய கூட்டத்தை வேலுச்சாமிபுரத்துக்குள்ளேயே முடக்க வேண்டும்.
நீங்கள் அது ஒரு லேபர் ஏரியா, அகன்ற தெருக்களோ வீதிகளோ எல்லாம் கிடையாது. இப்போ எடப்பாடி பேசிட்டு போயிருக்காரு. எடப்பாடி பேசிட்டு போனார்னா அந்த கூட்டம் எடப்பாடி நோக்கி முன்னேறலை. நீங்கள் அக்கக்கா அலக்க அலக்கா நின்று மைக் சத்தம் காதில் விழுவது மட்டும்தான் அதிமுக காரனுக்கு நோக்கம். ஆனால் இங்கு கலந்து கொண்ட அத்தனை பேருமே விஜய் நேரில் பார்க்கணும், பக்கத்தில் பார்க்கணும். இந்த ஆர்வத்தின் காரணமாகத்தான் கர்ப்பிணி பெண் உயிரிழந்திருக்கிறார், கை குழந்தையோடு ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், 19 பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது எல்லாமே ஒரு வகையான பாலின கவர்ச்சி தான், வேற ஒன்றுமே இல்லை. சினிமா கிளாமர் தான் இது. அரசியல் மயப்படுத்தப்பட்டிருந்தால் பக்கத்தில் போயிருக்க மாட்டார். எடப்பாடி பக்கத்தில் போலியே.
ஆமா ஆமா.
எடப்பாடிக்கு நீங்கள் 500 அடி தள்ளி நிற்கிறான். எங்கே நின்னாலும் அதே இடத்துல நிற்கிறான் 500 அடி. ஆனால் விஜய் கூட்டம் 500 அடியிலிருந்து 50 அடிக்கு போகுது.
அப்ப விஜயை இன்னும் அவரோட ரசிகர்கள் நடிகரா தான் பாக்குறாங்க போல, அப்படிதான்.
எப்போவுமே நடிகர் தான். என்ன இப்போ மட்டும் நடிகர்? அவர் டால்ஸ்டாயா, இல்லை அரிஸ்டாட்டிலா, இல்லை ஏதோ பிளாட்டோவா? ஒரு சினிமாக்காரன் தான். இங்கே சினிமா கவர்ச்சி தான். ரஜினியை கூட அந்த படத்தில், ஜெயிலர் படத்தில் எதை ட்ரெய்லர் காமிக்கிறான்? காவாலா பாட்டு தான். தமன்னாவை முக்கால் நிர்வாணப்படுத்தி தான் காமிக்கிறான். அதுதான் சினிமா. நிர்வாண ஆட்டம் தான். ரஜினி நிற்கிறார், கமல் நிற்கிறார், அத்தனை பேர் நிற்கிற இடமே நிற்கிறது எது இல்லை, அந்த நிர்வாண ஆட்டத்தில் தான்.
இன்னொரு விஜய் மேல இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது, அவர் சரியான நேரத்துக்கு வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இது செயற்கையாக இப்போ திருச்சி விமான நிலையத்திலிருந்து வராரு, அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வர்றாரு. மெதுவாக மெதுவாக மெதுவாக. ஏன் ஒரு செயற்கையான ஒரு கூட்டத்தை,
காமிக்கிறாரு.
இது சினிமாத்தனம், போலித்தனம், அத்தனையும் நய வஞ்சகத்தனம். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் இதே கூட்டம் வரும். ஆனாலுமே எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் இது போன்ற செயற்கையான கூட்டத்தை உருவாக்க மாட்டார். எந்த ஊருக்கு போகிறாரோ அந்த ஊருக்கு போவார். அந்த கூட்டத்தில் ரோட்டுன்னு பேசுவார், வேனில் நின்று பேசுவார். அவரை நெருங்குறவனை ஜஸ்டின் தள்ளி விடுவோம், அவ்வளோதான்.
நாமக்கல்ல காலைல 8:15க்கு பேசப்படுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா விஜய் கிளம்புனதே இங்க 8 மணிக்கு தான் கிளம்புனாரு,
சென்னையிலேயே காமிக்கிறான், 8 மணிக்கு தான் ஏர்போர்ட்டே போகிறாரு.
போறாரு. அப்புறம் வந்து 12, 12:30க்கெல்லாம் கரூர்ல பேசிடுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது நைட்டு 7:30 வரைக்கும் போகுது. இது ஏதோ ஒரு சுற்றுப்பயணத்துல நடந்துச்சுன்னா இதை நம்ம
திட்டமிட்டு திட்டமிட்டு திட்டமிட்டே இப்படி ஒரு பெரிய ஸ்டாலினுக்கு கூடாத கூட்டம், எடப்பாடிக்கு கூடாத கூட்டம், விஜய்க்கு கூடுதுன்னு ஒரு பில்டப்பை உருவாக்கணும்.
இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, அவர் வர்ற வாகனத்தை நோக்கி நிறைய ரசிகர்கள் வர்றாங்க. ஒரு பேட் எடுத்துட்டு வந்து எனக்கு இதுல கையெழுத்து போட்டு கொடுங்க, ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படிங்கிற பொழுது அவர் வந்ததோட நோக்கம் என்ன? ஒரு பிரச்சாரம் பண்ண வந்திருக்காரு. தன்னோட ரசிகர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருந்தா அவங்க இந்த மாதிரி தூக்கிட்டு வந்து நின்றுருக்க மாட்டாங்கல்ல.
இல்லைங்க, அங்கே அரசியலே இல்லைங்க. விஜய்க்கே அரசியல் தெரியாது. என்ன ரசிகனுக்கு அரசியல், புஷி ஆனதுக்கு அரசியல் தெரியாது. ஆதவர்ஜுனாக்கு ஆதவர்ஜுனா யாரோட இருந்த நீ இவ்வளோ நாளா? சபரீசனோடு இத்தனை நாள் இருந்த, ஒரு கார்பரேட்டாக தான் இருந்த. உனக்கு ஏழை வாழைகளை பற்றி என்ன தெரியும்? புஷி ஆனந்து ஒரு 1000 2000 ஓட்டு வாங்குற புஷிங்கிற அந்த வீதி, பிரெஞ்சு வீதி, அதில் ஒரு முஸ்லீம் முகமதியருடைய உதவியாளர் அவர் இறந்துட்டார். அவர் குடும்பம் உன்னை நிறுத்தி உன்னை எம்எல்ஏ ஆக்கியிருக்கு. ஒரு 1000 2000 ஓட்டு, இவ்வளோதான்.
அப்புறம் விஜய் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் மேல இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது. அதாவது இந்த சம்பவம் நடந்த உடனே பல்வேறு கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. விஜய் கரூர்ல இல்ல, முதல்ல கிளம்பிட்டாரு, அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. அப்பவும் எந்த ஒரு அறிக்கையோ இல்ல எந்த ஒரு வீடியோவோ விடல, செய்தியாளர்கள்ட்டையும் பேச மறுத்திருக்காரு. ஒரு அரசியல்வாதியாகவும் தமிழகத்தை ஆளுன்னு நினைக்கிற ஒரு மிகப்பெரிய பிரபலம் இந்த மாதிரி பண்றது சரியா?
இல்லை, அவருக்கு அவ்வளோதான் தெரியும். அவருக்கு அவ்வளோதான் தெரியும்.
அவ்வளவுதான்.
அவரை எதிர்பார்ப்பது மக்களுடைய தப்பு, அவரை எதிர்பார்ப்பது பத்திரிகையாளருடைய தப்பு. நீங்கள் ராத்திரி ஒரு பத்திரிகை புரோக்கர் தரகர் நம்ம சிபி செந்திலை போல கூப்பிட்டு புஷி ஆனந்திட்ட பேசியிருக்கார். ஒரு அறிக்கை உடனே விட்டே ஆகணுங்க. விஜய் விருப்பப்படலை, புஷி ஆனந்த் விருப்பப்படலை, அந்த நிருபர் பதட்டப்படுறாரு. லெட்டர் பேடு இப்போ விஜய் லெட்டர் பேடு எங்கே விஜயுடைய சினிமா கம்பெனி கணக்கு பிள்ளையான வெங்கட்ராமன் இருக்கும். அவர் தான் இப்போ கட்சியுடைய பொருளாளர். அவர் அதை எழுதி 3 வரி. அக்கா ரெண்டாவது வந்த அறிக்கை தான் ஆதவர்ஜுனா எழுதுனது விஜய் பேரில் எழுதி பத்திரிகைக்கு செய்தியாக்கப்பட்டிருக்கு. விஜய் இன்னும் இப்போ வரை தவெக கொடி அரை கம்பத்தில் இப்போ வரைக்கும் பறக்குது. நம்ம பேசுறதெல்லாம் கேட்டு இனிமேல் இறக்குனா உண்டு. அப்போ அந்த அரசியல் அடிப்படை அறிவு நீங்கள் அணுவளவும் கிடையாத ஒரு கூட்டம்தான் கள்ளலாற்றி ஆதவர்ஜுனா. புஷி ஆனந்த் ஒரு கவுன்சிலர், அரசியலே தெரியாத வெங்கட்ராமன் பொருளாளர், எங்கள் சினிமா கம்பெனி கணக்கு புள்ள. மாற்றம் முன்னேற்றம், அன்புமணியை முதலமைச்சராக்கிறேன்னு சொன்ன ஜான் ஆரோக்கியசாமி ஆளுக்கு பாரு. இவர்கள் தான் ஒருத்தர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஒருத்தர் முதலமைச்சர், ஒருவர் பிடபிள்யூ, இப்படி ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கிற அந்த கும்பல் கூட்டுற கூட்டம். திமுக அதிமுக வெறுப்பாக உள்ள மக்கள் விஜய்க்கு கூடுறான். இதெல்லாம் அறுவடை செய்வதற்கு, கொள்ளையடிப்பதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்குது. திமுக கொள்ளையடிச்சாச்சு, அதிமுக கொள்ளையடிச்சாச்சு, இப்போ அடுத்த கூட்டம் தயாராகிருக்கு. இதில் 1% கூட நான் வந்தால் இவ்வளவு கூட்டத்தை வைத்து மதுக்கடையை மூடியே தீருவேன், ஒன்றுமே இல்லையே. அனைவருக்கும் இலவச கல்வி கொடுத்தே தீருவேன், ஒரு செய்தி இல்லையே. திமுகவோடு நல்ல இணக்கமாக இருக்கிறார், திமுக அவரோடு இணக்கமாக இருக்கு. இத்தனை கலவரம், சண்டை சச்சரவு, திருச்சியில் பேரிக்கார்டு உடைச்சி விமான நிலையத்துக்கு போயிட்டான். எந்த ஊருக்கு போனாலும் அந்த கடை வீதியே அன்னைக்கு போனால் பூடிடலாம். ஏன் மருந்து கடை கூட திறக்க முடியல. இதுக்கெல்லாம் இன்று வரை ஒரு வழக்கு கூட விஜய் மேலே பதிவு செய்யப்படலை, புஸ்ஸி ஆனந்த் மேலே பதிவு செய்யப்படலை. ஏன்? திமுக தன்னை சீண்டிடக்கூடாது.
விஜய் கைது செய்யப்படுவாரா? இந்த ஒரு கேள்வி நேத்திலேருந்து எல்லார் மத்தியிலையுமே ஒரு கேள்வி பொருளா இருக்கு.
அதை முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும். முதலமைச்சர் விஜயை பார்த்து பயப்படுறார். விஜயை நம்ம தேன்கூட்டில் கை வச்சிடக்கூடாது. தேன்கூட்டில் அமைச்சருடைய சொத்து பட்டியலை பேசிடுவார், தன்னுடைய வெளிநாட்டு முதலீடுகளை பற்றி பேசுவார். அவர் கேட்குறாரு, நீ முதலீடு இருக்க போனீங்களா, உங்கள் முதலீடு வைக்க போனீங்களான்னு கேட்குறாரு. அதை பேசிடுவார்.
விஜய்க்கு அரசியல் அடிப்படை அறிவு இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க. இதெல்லாம் பேசிடுவாருன்னு சொல்றீங்க. இதெல்லாம் பேசினாலே அடிப்படை அரசியல் அறிவு இருக்க மாதிரி தானே.
பேச மாட்டார், பேச மாட்டார். அதான் அறிவு இல்லை. இப்போ அறிவு இருந்தால் என்னால் இதை பேசி பெரிய பரபரப்பாயிருக்கும். அதிமுக பேசாது. ஏன்னா அதிமுக ஊழல் இருக்குது. வேலுமணி மீது, தங்கமணி அத்தனை அமைச்சர் மீது ஊழல், பல ஊழல் வழக்கு இருக்குது. எடப்பாடி மேலே கொடநாடு கொலை வழக்கு இருக்குது. இதெல்லாம் பேசவே மாட்டாங்க. அப்போ எதிர்கட்சி வேலையை யார் செய்யணும்?
விஜய்
விஜய் செய்ய, அவரும் செய்ய மாட்டேங்கிறார. யாரை பார்த்து பயப்படுறாரு? திமுக பார்த்து பயப்படுறாரு. கேட்டால் திமுகவை எதிர்க்கிறேன். திமுகவை எதிர்த்தால் விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில் பொன்முடியினுடைய சொத்து மதிப்பை, பொன்முடியுடைய பைய சொத்து மதிப்பு, பொன்முடியுடைய பையனை அமித்ஷாவும் பார்ட்னர், இந்திய கிரிக்கெட் வாரியத்தில் பொறுப்பு இருக்கு. இதெல்லாம் பேசினா விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம், ஒரு 3 மாவட்டத்தில் அதுதான் பெரிய செய்தி. பேசவே இல்லையே.
விஜய் அடுத்த நாள் இன்னைக்கு சம்பவம் நடந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 20 லட்சம் ரூபாய் வந்து நிதி கொடுக்குறேன், நிவாரணம் கொடுக்குறேன், இது நடந்தது தப்பு தான், இது என்னால் இது என்னோட தூக்கத்தை கெடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று விடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கொடுத்தாக வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அடுத்த அரசியல் களத்துக்கு வரணும்ல, இப்படியே முடக்கிட முடியாது. பல பேர் முடக்கிடுவான். அப்போது இது அடுத்த அரசு 10 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கு, 20 லட்ச ரூபா அறிவிக்க வேண்டியது.
இது அரசியலுக்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கான ஒரு முயற்சி.
திடீர்னு வந்து நீதிபதிகள்கிட்ட ஆலோசனை பண்றாரு. இந்த விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து விஜய் தொடர்ச்சியா அவங்கள கட்சி சார்ந்தவங்களாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல அவசர வழக்கா வந்து விஜயோட சுற்றுப்பயணத்துக்கு தடை போடணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீ அரசியல் நீ சூடு பிடிக்கத்தான் செய்யும். இப்போ இந்த கரூர் 39 மரணங்களை 40 ஆயிடுச்சு.
40 ஆயிடுச்சு.
இதை நீங்கள் சூமோட்டாவாக உயர்நீதிமன்றம் இதை வழக்காக எடுத்து விசாரிக்கணும். விஜய், புஸ்ஸி ஆனந்த் அந்த கூட்டத்துக்கு அனுமதி கேட்டாங்களா? அனுமதி கொடுத்ததை மறுத்தாங்களா? இல்லை அவர்களை ஏற்றுக்கொண்டார்களா?
காவல்துறையினர் சொல்றாங்க 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அனுமதி கேட்கிற இடத்துல நாங்க அதுக்கேற்ற மாதிரி தானே பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. இது யாரோட தப்பு?
இல்லைங்க, அதாவது விஜய்க்கு என்ன கூட்டம் வரும்னு கரூர் எஸ்பிக்கு தெரியும். கரூர் எஸ்பி நீங்கள் விஜய் 5 மணி நேரம் தாமதமாக வருவார்னு தெரியும். அந்த இடத்தை கொடுக்க சொல்லி அழுத்தம் கொடுத்தது யார்? அது ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, அந்த இடத்தை மறுத்துட்டு கூட்டத்தையே ரத்து பண்ணியிருக்கலாம். மனித உயிர் தான் முக்கியமே தவிர கூட்டம் முக்கியம் இல்லை.
40 உயிர் போயிருக்கு.
கூட்டம் எப்போ வேணால் நடத்தலாம். அப்போது இதை இவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா இப்படியே கூட்டம் நடக்கணும், எப்படியோ பிரேக்கிங் நியூஸ் ஆகணும். ஏன்னா விஜய் கிளம்பிட்டாலே அன்னைக்கு பூரா அதான் செய்தி. தமிழ்நாடு முழுக்க அதுதான் செய்தி. அப்போது அது அது இவர்களுக்கு சினிமா விளம்பரம் கம்பெனி நடத்துகிற ஆட்கள், சினிமா பொட்டி விற்ற ஆட்கள், சினிமா எடுக்கிற ஆட்கள், இவர்களுக்கு சினிமாத்தனமாகத்தான் யோசிக்க தெரியுமே தவிர அதை தாண்டி மக்கள் நலன் என்பது நீங்கள் எப்போ நாசமாக போச்சுன்னா, நீங்கள் அண்ணாதுரை வந்ததுக்கு பிறகு அரசியலை சினிமா தியேட்டருக்கு போயிடுச்சு. காமராஜ் இருந்த வரைக்கும் சினிமா அரசியலுக்கு, அப்போ பெரியார் இருக்கிற வரை போகலை. எம்ஜிஆர் ஒருவர் நீங்கள் செய்த பாவம் திமுகவை சினிமாத்தனத்தோடு ஆட்சி அமர்த்தினார். அதன் பிறகு நீங்கள் எம்ஜிஆர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு 77ல் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அரசியலை சினிமாவிலிருந்து பிரித்து எடுத்துட்டார்.
விஜய் வந்து மேல தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னா இவர் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேங்கிறாரு, சந்திக்க மாட்டேங்கிறாரு. நாட்கள் நெருங்குது, அரசியல் களத்துக்கு தேர்தலுக்கு நெருங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னும் வரையும் ஏன் பத்திரிகையாளர்களை விஜய் சந்திக்கல?
இல்லை, எப்பயுமே சந்திக்க மாட்டார்.
அப்புறம் எப்படி ஓட்டு வாங்க முடியும்? ஆட்சி எப்படி?
இல்லை, அதை மக்கள் ஓட்டு போட்டுவான்னு நம்புறார். ஏன்னா பத்திரிகையாளர்களை கையாளக்கூடிய அரசியல் அறிவு தனக்கு இல்லைன்னு பயப்படுறார். அதான் காரணம். மோடியும் பத்திரிகையாளர் சந்திக்கிறது இல்லை, மோடியும் டெல்லி பத்திரிகையாளர் சந்திக்கிறதே இல்லை. அதே நிலைமை தான் விஜய். காரணம், மோடிக்கு பத்திரிகையாளர்கள் பதில் சொல்லக்கூடிய அரசியலோ ஆற்றலோ இல்லை. அதே நிலைமை தான் விஜய்க்கு.
விஜய் கரூருக்கு வந்து இறந்தவர்கள் குடும்பத்தை வந்து பார்ப்பாரா?
இல்லை, கண்டிப்பாக பார்ப்பார். அது கொஞ்சம் தாமதமாகும்.
இப்போ உடனே வர முடியாத ஒரு சூழல் இருக்கு.
விஜயை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அரசியல் செய்தாக வேண்டிய தேவை இருக்குது. மீண்டும் இதே போல் சுற்றுப்பயணம் வர வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கு ஒரு திட்டமிடலுக்கான ஒரு குழுவும் தேவை இருக்குது. இதையெல்லாம் வழக்கறிஞர் பெரிய மூத்த வழக்கறிஞர்களுடைய ஆலோசனையும் அவருக்கு தேவைப்படுது. இப்படி பல விஷயங்கள் அவருக்கு ஆலோசனைகளுக்கு பிறகு மீண்டும் களத்துக்கு வருவார்.
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியோட கோட்டை கரூர் அப்படிங்கிற சொல்ற இடத்துலதான் இந்த விஷயம் நடந்திருக்கு. இதை தவெகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஆளுங்கட்சியோட சதி, இவ்வளவு நாள் நாங்க கூட்டம் போட்டோம் அப்பெல்லாம் இப்படி ஆகலையே அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கிறாங்களே.
இல்லை, இதில் ஆளுங்கட்சி சதி, ஆளாத கட்சி சதி, இதெல்லாம் பொதுவாக நம்ம ஒரு முத்திரை குத்திட முடியாது. நீங்கள் அரசு இந்த இடத்த ஒதுக்குனாலும் விஜயுடைய ஆலோசகர்கள், நீங்கள் பெரிய IT wing, திமுகவுக்கு இணையான IT wing voice of common, அவர்கள் நீங்கள் அங்கே போய் இந்த இடத்த ஆய்வு பண்ணியிருக்கலாம். விஜய்க்கு வரக்கூடிய கூட்டத்தை இந்த இடம் சமாளிக்குமா? இதை அரசும் விஜய்க்கு அறிவுறுத்துது. எப்படி சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இது முழு குற்றமே திமுக தான், காவல்துறை தான். காவல்துறை திருச்சியில் நடந்த அந்த பேரிகார்டு உடைப்பு, மரக்கடைக்கு போகிறக்கான 5 மணி நேர தாமதம், இதெல்லாம் அப்போவே விஜய் மீது வழக்கு போட்டிருக்கும். சட்ட ஒழுங்கை கெடுக்கிறாங்க, பிரேக்கிங், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக முடியல, விமான நிலையத்துக்கு போக முடியல, கரூரில் நேற்று அதே கதை தான். அப்போ இதெல்லாம் திமுக என்ன நினைக்குதுன்னா, அவரை நம்ம சீண்டக்கூடாது, சீண்டினால் திருப்பி சீண்ட ஆரம்பிச்சிருவார். அதனால் இது திமுக அதிமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதே கொள்கை எங்கே அப்ளை பண்ணுறாங்க விஜய்.
ஆனா விஜய் எவ்வளவு நாளைக்கு தான் பத்திரிகையாளரை சந்திக்காம இருப்பாரு? இது ஒரு இப்போ இன்னைக்கு அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவரோட பொதுக்கூட்டத்துல இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. ஒண்ணும் இல்ல, திருச்சியில இருந்து அவர் கிளம்பும் போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, வருத்தமா இருக்கு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு 4 லைன்ல பேசிட்டு நீங்க மத்த எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேணாம், நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு போய் இருந்திருக்கலாம். அப்படி போறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் மூத்த பத்திரிகையாளர் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆகணும், தவிர்க்க முடியாது. ரெண்டாவது, அரசியல் ரீதியான ஒரு பெரிய அனுபவம் அவருக்கு இல்லை. சினிமாவில் எத்தனை கேள்வி கேளுங்க, எத்தனை டான்ஸு கேளுங்க, எத்தனை பாட்டு கேளுங்க, எத்தனை ஹீரோ ஹீரோயின் அது சொல்லுவார். அரசியல் அப்படி இல்லை. அரசியல் அவர் எழுதி கொடுக்குறதே 2 நாள் படித்து பார்த்து நடித்து பார்த்து தான் மேடையிலே பேசுகிறாரு. அப்போது நிருபர்கள்ட்ட நீங்கள் ஒரு 50 வருஷ முன் பின்னோக்கி உள்ள செய்தியை கேட்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, பதில் சொல்ல முடியாது. எதிர்கால திட்டம் என்ன, இது போன்ற நடந்த விஷயத்துக்கு நீங்கள் என்ன தீர்வு வச்சுருக்கீங்க, இந்த தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துவீங்களா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கும்போது விஜய்க்கு யார்கிட்ட போய் கேட்கணும்? ஜான் ஆரோக்கியசாமி தான் கேட்கணும். அப்போ ஜான் ஆரோக்கியசாமி பக்கத்தில் வச்சு இனிமேல் ப்ரெஸ் மீட்டை சந்திச்சா ஓ இவருக்கு ஒன்றும் தெரியல போட்டுருக்குன்னு மக்கள் முடிவு பண்ணிடுவான். இப்படி நிறைய குளறுபடிகளோடு விஜய் பயணப்படுறார்.
கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி, வணக்கம்.